ஆ இந்த வண்டியை பாருங்கள். மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மஸ்தா, பாடி ரெண்டாயிரத்தி பதினாலு, இருபத்தி மூணில் பேக்கு ஃப்ரண்ட்டு ஆல்டேஷன், நாலு ஓனரு, இன்சூரன்ஸு நாலு மாதம் இருக்குது, எஃப்சி ஒரு வருஷம் இருக்குது, நாலு டயரும் புது டயரு, வண்டி பக்காவாக இருக்கும், ஃபுல் ஃபிட்டிங்ஸ் வண்டி. ஆமாம், லைஃப் டேக்ஸி ஃபுல் டேக்ஸி கட்டியாச்சு. ஆமாங்க, பார்ட்டி கேட்குற விலை பதினஞ்சு ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா. ஆ இந்த வண்டியை பாருங்கள். மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மஸ்தா, பாடி ரெண்டாயிரத்தி பதினாலு, இருபத்தி மூணில் பேக்கு ஃப்ரண்ட்டு ஆல்டேஷன், நாலு ஓனரு, இன்சூரன்ஸு நாலு மாதம் இருக்குது, எஃப்சி ஒரு வருஷம் இருக்குது, நாலு டயரும் புது டயரு, வண்டி பக்காவாக இருக்கும், ஃபுல் ஃபிட்டிங்ஸ் வண்டி. ஆமாம், லைஃப் டேக்ஸி ஃபுல் டேக்ஸி கட்டியாச்சு. ஆமாங்க, பார்ட்டி கேட்குற விலை பதினஞ்சு ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா.